வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பீர்க்கங்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய உடல் எடையை குறைத்து ஒரு ஆரோக்கியமான உடல் எடையை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா பீர்க்கங்காயை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய நார் சத்தும் நீர் சத்தும் உங்களுடைய உடல் இழப்பை ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளை இல்லாமல் குறைத்து கொடுக்கும். குறிப்பாக இந்த நன்மைகளுக்கு மட்டுமே பீர்க்கங்காய் கிடையாதுங்க மக்களே, இன்னும் நிறைய நன்மைகளுக்கு பீர்க்கங்காய் பெயர் பெற்றது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அது போல இருக்குது. ஏன்னா ஊட்டச்சத்துக்கள் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, துத்தநாகம், இரும்பு சத்து, ரிபோஃப்ளோவின், மெக்னீசியம், தயாமின் உள்ளிட்ட பல்வேறு நுண்ணூட்ட சத்துக்களை பீர்க்கங்காய் கொண்டிருக்கு. இந்த ஊட்டச்சத்துக்களை கொண்டு என்னென்ன மருத்துவ நன்மைகளை பீர்க்கங்காய் நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். உங்களுடைய உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளே இல்லாமல் குறைக்கிறதுக்கு பீர்க்கங்காயை வந்து எடுத்துக்கலாம். பீர்க்கங்காயில் ஏற்கனவே குறைந்த கலோரிகள் தான் காணப்படுது. இதில் நார் சத்துக்கள் அதிக அளவு காணப்படுது. இது வந்து கொழுப்பை வந்து சரியாக ஜீரணித்து உறிஞ்சக்கூடிய உணவு இழைகளால் நிரம்பியிருக்கு. மேலும் இதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா வயிறு நிரம்பிய ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். இதனால் பசியை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ நொறுக்கி தீனிகள் எல்லாம் அதிகமாக நம்ம வாங்கி சாப்பிடணும்னு நினைக்க மாட்டோம். இப்போ அந்த குப்பை உணவுகள், நான்வெஜ், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிகமான கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் இதெல்லாம் சாப்பிடாமல் இருப்போம். இதனால் நம்மளுடைய உடல் எடை இன்னும் இன்னும் அதிகமாகாமல் கண்ட்ரோல் ஆகும். அப்புறம் பீர்க்கங்காயில் இருக்கக்கூடிய நார் சத்தும் நீர் சத்தும் ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து இந்த வகையில் நம்மளுடைய உடல் எடையை பக்க விளைவுகளை இல்லாமல் குறைக்கிறதுக்கு பீர்க்கங்காய் உதவிகரமாக இருக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலாக வைத்துக் கொள்வதற்கு பீர்க்கங்காய் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறதுக்கான அந்த பிளட்ல இருக்கக்கூடிய சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒர்க்கை வந்து பீர்க்கங்காய் செய்யுது. ஏன்னா பீர்க்கங்காயில் இருக்கக்கூடிய பெப்டைடுகள் மற்றும் அல்கலாய்டுகள் இதுதான் அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ இது வந்து நம்மளுடைய மெட்டபாலிசம், அந்த வளர்ச்சிதை மாற்றத்தை நமக்கு துரிதப்படுத்தும். இது வந்து நமது ரத்த சர்க்கரையினுடைய அளவை வந்து அதிகப்படுத்த, அதாவது நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகப்படுத்தாமல் கண்ட்ரோல் பண்ணி இன்சுலினுடைய உற்பத்தியை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இது வந்து நம்மளுடைய உடலில் சர்க்கரையுடைய முறையாக உறிஞ்சுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதாவது பிளட்டில் வந்து சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து விடுபடுவதற்கெல்லாம் பீர்க்கங்காயை நம்ம எடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறுவதற்கு பீர்க்கங்காய் உதவிகரமாக இருக்கும். கண் தொற்று, கல்லீரல் தொற்று அல்லது வயிற்று தொற்று போன்ற இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் அடிக்கடி ஏற்படக்கூடிய அபாயம் நமக்கு இருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா நம்முடைய அந்த நோய் எதிர்ப்பு மண்டலம் அது நமக்கு ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்குது, பலவீனமாக இருக்குது அப்படின்றது அர்த்தம். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ண முடியும்னா பீர்க்கங்காயில் எடுத்துக்கொள்ளணும். பீர்க்கங்காயில் இருக்கக்கூடிய தாதுக்கள், விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, இரும்பு சத்து, மெக்னீசியம், தயாமின், ரிபோஃப்ளோவின் மற்றும் துத்தநாகம் போன்ற சத்துக்கள் எல்லாமே நம்மளுடைய இம்யூன் பவரை நமக்கு இன்க்ரீஸ் பண்ணும். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி திறனை நமக்கு அதிகப்படுத்துறதால இம்யூன் சிஸ்டம், அந்த நோய் எதிர்ப்பு மண்டலம் வந்து நமக்கு வலுப்பெறும். இதனால பலவிதமான நாள்பட்ட நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய தன்மையும் கிடைக்கிறதால பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், மூட்டு வலி, முடக்குவாதம், புற்றுநோய் பிரச்சனை இது மாதிரி நாள்பட்ட நமக்கு இருக்கக்கூடிய நோய்களினுடைய அபாயத்தை எதிர்த்து போராடலாம். எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல், அதாவது பருவகால தொற்று நோய்கள் எதுவுமே அட்டாக் ஆகாமல் நலமோடு வாழலாம். நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே குணப்படுத்திக்கலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய உணவுகளில் பீர்க்கங்காயை வந்து சேர்த்துக்கலாம். இரும்புச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்படக்கூடிய நிறைய பேர் வந்து அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோய் வந்து அவங்களுக்கு ஏற்படும். இது வந்து நமக்கு அதிக உடல் சோர்வை ஏற்படுத்தும், உடலை பலவீனப்படுத்தும், குமட்டல், அதாவது வயிற்று வலி போன்ற குமட்டல் போன்ற உணர்வுகள் எல்லாமே நமக்கு ஏற்படுத்தும். இது வந்து நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய ரத்த சிகப்பு அணுக்கள் அதோடைய உற்பத்தி வந்து குறையும் போது தான் நமக்கு இந்த பிரச்சனை ஏற்படும். அதுக்கு நம்ம இரும்பு சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதன் மூலம் நம்மளுடைய உடல் உறுப்புகள் மீண்டும் சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். அதனால நம்ம ரத்த சிகப்பணுக்களை அதிகப்படுத்துறதுக்கு பீர்க்கங்காய் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய அந்த ரத்த சிகப்பணு கிடைக்கும் போது நமக்கு குறிப்பாக இரும்பு சத்து கிடைக்கும். இதனால் பிளட்ல இருக்கக்கூடிய அந்த சுகருடைய லெவல்லாம் நம்ம கண்ட்ரோல் ஆகிறத விட நம்மளுடைய ரத்த சிகப்பு அணுக்கள் அதிகரிக்கப்படும் போது ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய அளவு வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகும்போது ரத்த புரதமான ஹீமோகுளோபின் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்குமே ஆக்சிஜனை கடத்தி செல்லும் போது ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்போம். இந்த அனிமிக்கான அறிகுறியாக இருக்கக்கூடிய உடல் சோர்வு, மயக்கம், தலைவலி இது எதுவுமே நமக்கு வந்து இருக்காது, நலமோடு இருக்கலாம். ஸோ ரத்தம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு பீர்க்கங்காயை எடுத்துக்கலாம். சர்மம் பளபளப்பு பெறுவதற்கு பீர்க்கங்காயை எடுத்துக்கலாம். சர்ம பிரச்சனைகள் பெரும்பாலும் குடல் ஆரோக்கியத்துடன் தொடர்புடையது. ஏன்னா நம்மளுடைய குடல்ல கழிவுகள் தேங்கி இருக்கு அப்படின்னா அந்த கழிவுகளோட ரெஃப்ளெக்ஷன் தான் நம்மளுடைய சர்மத்தில் முகப்பொருட்களோ அல்லது சர்மம் சார்ந்த பிரச்சனைகளோ ஏற்படுத்தும். எனவே வாரத்திற்கு 2 முறையாவது பீர்க்கங்காயின் உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக் கொள்ளும் போது குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து நீக்கப்படும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் என எதுவுமே இருக்காது. ஸோ இது வந்து சருமத்தை வந்து உள்ளிருந்து பளபளப்பு வைக்கும். சில வாரங்களுக்குள்ளே உங்களுடைய சருமம் வந்து பளபளப்பாக மாறும். குடல் ஆரோக்கியமாக இருக்கிறத நீங்கள் உணர்வீங்க. பீர்க்கங்காயை உங்களுடைய உணவுகளையும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து சூப் மாதிரி வந்து பீர்க்கங்காயை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் அகற்றப்படும் போது சருமத்தில் முகப்பொருட்கள் இருந்துச்சு அப்படின்னா அது மறைஞ்சு போயிடும். எந்த விதமான சருமம் தொற்றும் இருக்காது. சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் பெறுவதற்கு பீர்க்கங்காய் இதுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ், இறந்த செல்கள், அழுக்குகள், கிருமிகள் இது எல்லாத்தையுமே பீர்க்கங்காய் வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்ணிட்டு மின்னக்கூடிய சருமத்தை உள்ளிருந்து உங்களுடைய சருமத்தை அழகாக மாற்றி கொடுக்கும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெற்று நலமோடு வாழணும் அப்படின்னா தொடர்ந்து பீர்க்கங்காய் உணவுகளை சேர்த்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.